வக்ஃப் வாரியம் 2024 சட்ட திருத்தம் குறித்து மும்பை, அகமதாபாத், ஹைதராபாத் ஆகிய நகரங்களில் அந்த மசோதா குறித்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு தன்னுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறது. அந்த வகையிலே கடந்த 2 தினங்களாக மும்பையிலும் இன்று காலை அகமதாபாத்திலும் நடைபெற்ற அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னோடு அன்பு சகோதரர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அப்துல்லா அவர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே ஏற்கனவே நான் கலந்து கொள்ளுகின்றேன் என்ற ஒப்புதல் கொடுத்து விட்டபடியால் அந்த வக்ஃப் வாரியத்தினுடைய நாடாளுமன்ற கூட்டுக்குழு தலைவரிடத்திலே அனுமதி பெற்று, முதலமைச்சரிடத்திலே அனுமதி பெற்று இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன். அதற்கு முன்னதாக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவினுடைய நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு அரசு அலுவல் நிமித்தமாக கடந்த இன்றும் நேற்றும் டெல்லியிலே இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவன் நான், நாடாளுமன்றத்தினுடைய கொறடா. எனவே அவரிடத்திலே 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே சென்று நான் சொன்னேன், நீங்கள் தலைநகருக்கு வருகிறீர்கள், அதே நேரத்தில் வக்ஃப் வாரிய சட்டம் குறித்து ஆலோசனைகள் மும்பை நகரத்திலும் அகமதாபாத் நகரத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் என்னை வரவேற்பது முக்கியமல்ல, இந்த மண்ணிலே இருக்கிற இஸ்லாமியர்களை வாழ வைப்பது தான் உனக்கு முக்கியம் என்று சொல்லி என்னை அங்கே அனுப்பினார்கள். நான் டெல்லிக்கு போகவில்லை. எனவே அந்த உணர்வோடு தான் இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வக்ஃப் வாரிய சட்டம் குறித்த அனைத்து சரத்துகளையும், almost all the provisions of the new amended bill have been explained by our former minister. He was the author for the 2013 Act and 1995 Act also he took debate in the parliament. With all my humility, I want to say before our brother, elder brother Rahman Khan, I read all the debates both in 2013 and 1995 which took place in the parliament. I am very thorough. After 3 or 4 sittings of the JPC, I found early morning 2 o'clock that this bill which is being piloted by the government is nothing but removal of 2013 amendments and removal of 1995 amendments. So these people wanted to go for 1954. ஒரு சட்டம் வந்தால் அந்த சட்டம் வந்து புதுசு புதுசாக என்ன தேவையோ அதை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். 1995 அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் 54 கொண்டு வந்த சட்டத்தை திருத்தி இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக 95 செம்மைப்படுத்தினார்கள்.
ஒரு 50 சட்டப்பிரிவுகளை புதிதாக புகுத்தினார்கள். 2015 அமைச்சர் அவர் இருக்கும்போது திரும்பவும் அவர் ஒரு 50 பிரிவுகளை சேர்த்தார். ஒரு சட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். 1950களில் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் PCRனு வந்துச்சு. 40 ஆண்டுகளுக்கு பிறகு தீண்டாமை வெவ்வேறு வடிவங்களில் குடியேறிய காரணத்தினால் அதற்கு பிறகு SC ST atrocities ஆக்ட்னு ஒன்று வந்துச்சு. So the law must be prospective. சட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் தேவைக்கேற்ப. இந்த கொடுமை என்னன்னா, சட்டத்தை 2013லேருந்து 95லேருந்து 54 கொண்டு போகிறாங்க. ரெட்ராஸ்பெக்டிவ். இதான் Modi, இதான் அமித்ஷா. இந்த நுட்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு 4 நாள் ஆச்சு. நான் தான் சொன்னேன், டேய் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஒரே ஒரு துண்டு சீட்டில் எழுதி the amendment which took place in 1995 and 2013 is hereby nullified. That is enough. Why you are bringing this law? இந்த சட்டத்தை நீ ஏன் கொண்டு வர? 1995 நாடாளுமன்றம் என்ன சொன்னிச்சோ, 2013 என்ன சொன்னிச்சோ, அதையெல்லாம் நாங்கள் எடுத்து விட்டோம்னு ஒரே ஒரு பக்கத்தில் எழுதி விடுறா லூஸ் பண்ணேன். இதுக்கு ஊரு ஊரா போய் இத்தனை பேர் ஃபைவ் ஸ்டார்ல தங்கி நட்சத்திர விடுதியில தங்கி என்ன கூத்து நடக்குதுன்னே தெரியல. அதனால தான் சொல்ற, இந்த வக்ஃப் சட்டங்கிறது ஒரு சட்ட திருத்தம் அல்ல. The constitutional secular fabric of the country is at stake. அரசியல் சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து, அக்பருக்கு சட்டத்துக்கு அல்ல. இப்ப இந்த சட்டம் இந்த ப்ராப்பர்ட்டிலாம் இல்லைன்னா முஸ்லீம்கள் செத்து போடுவாங்க நாட்டில். ஆனால் we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மையுள்ள குடியரசாக, ஒரு மதச்சார்பற்ற குடியரசாக, ஒரு சமதர்ம குடியரசாக உருவாக்கி இருக்கிறோம் சொல்லியிருக்கோம்ல. அந்த மதச்சார்பின்மைக்கு அரசியல் சட்டத்திற்கு விடுக்கப்பட்ட ஆபத்து தான் அந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம். எனவே இதை இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டும் அல்ல, இது அவர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது அரசியல் சட்டத்திற்கு எதிராக காரணத்தினால் நாம் எதிர்க்கிறோம். இன்னொன்று, இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா, திப்பு சுல்தானா 1793 கொன்னாங்க ஸ்ரீரங்கப்பட்டினமா, ஸ்ரீரங்கப்பட்டினத்தில். Tipu Sultan was killed 1799 at Srirangapatnam. When he was murdered, the army chief, I think that his name is Robert Harrison, he said, having identified the dead body of Tipu Sultan, Tipu Sultan உடலை கண்டுபிடிச்சி செத்துட்டார்னு உறுதிப்படுத்த பிற்பாடு, oh, here the gateway is open to rule India. Tipu Sultan செத்துட்டான், இனிமேல் இந்தியாவை வாழ்வதற்கு எங்களுக்கு கேட் திறந்துருச்சுன்னா எழுதியிருக்க, மைசூர் கெசட்ல இருக்கு, 1916 சேர்த்து வச்சிருக்காங்க, படிச்சு பாருங்க. இப்ப நான் சொல்றேன், ஒருவேளை இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இப்ப நாங்க தான் இப்ப என்ன நடந்தது நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
Proceedings JPC என்ன நடந்ததுன்னு சொல்லக்கூடாது, அதான சட்டம். எடுத்தோன்னே சொல்லிடுவாங்க, இந்த கூட்டுக்குழுவில் நடைபெறுவதை வெளியே சொல்லக்கூடாது. இது நாடாளுமன்றம், ஏன்னா மினி பார்லிமெண்ட். ஆனா மினி பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் பாஸ் ஆகுது, ஜேபிசி என்ன சொல்ல போகுதுன்னே தெரியல. அது சரியா இருக்குன்னு சொல்ல போறோமா, தப்பா இருக்க போறோமா சொல்ல தெரியல. What will be the outcome of the JPC? Nobody knows. Even chairman didn't know, does not know. But alas, Home Minister of India is saying that it will be enacted. Home Minister, உள்துறை அமைச்சர் அந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லுவதற்கு அமித்ஷாவுக்கு என்ன யோகிதை, என்ன தகுதி, உரிமை கொடுத்தது யார்? அப்ப நாங்களாம் என்ன வெட்டி வேலை பார்க்கிறோமா? கேட்போம்ல. நாடாளுமன்ற நிலைக்குழு என்பது ஒரு சிறிய பாராளுமன்றம். பெரிய பாராளுமன்றத்தில் வந்து விவாதிக்க முடியாத ஒரு நுண்ணிய பொருளை நீங்க உட்கார்ந்து முடிப்பான்னு சொல்றாங்க. அப்ப நாங்களாம் பேசிட்டு இருக்கோம். அப்ப நாங்களாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே இல்ல நாங்க நிறைவேற்றுவோம்னு சொன்னா முடிவு தெரிஞ்சு போச்சு இல்ல. அப்புறம் அதுக்கு மும்பை, அப்புறம் அதுக்கு அகமதாபாத், அப்புறம் அதுக்கு கேரளா, அப்புறம் அதுக்கு ஃபைவ் ஸ்டார். எனக்கு ஒன்றும் புரியல நாட்டில் என்ன நடக்குதுன்னு. ஸோ இவர்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தை பற்றியோ அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிறுவனங்களை பற்றியோ எப்பவும் கவலை கிடையாது. They will not bother about Supreme Court. They will not bother about Planning Commission. They will not bother about the Election Commission. They will not bother about legislature. They will not bother about Parliament. They will bulldoze everything. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியில தான் இன்றைக்கு இறங்கியிருக்கிறார்கள். இதை எதிர்க்கக்கூடிய வல்லமை உள்ள சில அரசியல் கட்சி தலைவர்களில் முதன்மையாக இருப்பவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர். அப்ப எப்படி திப்பு சுல்தான் இறந்ததுக்கு பிறகு இனிமேல் கேட் திறந்துருச்சுன்னு சொன்னானோ அது மாதிரி இந்த வக்ஃப் வாரிய சட்டம் ஒருவேளை நிறைவேறிவிட்டால் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மத சார்பின்மையை எடுத்துவிட்டு இனிமேல் இந்துக்களுடைய ஆட்சி எங்களுடைய ஆட்சி என்று சொல்லுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன். இந்த சட்டத்தை கடுமையாக எதிர்ப்பது மட்டுமல்ல, கடுமையாக மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இந்துக்களுக்கு என்ன உரிமை, அதே உரிமை இஸ்லாமியர்களுக்கு வேணும். இந்துக்களுக்கு சட்டம் இருக்குல்ல, HRNC, Hindu Religious Endowment Board, அவர்கள் அந்த மதத்துக்குள்ள உரிமை இருக்கு. அந்த மதத்துல பிரச்சனை இருந்தா அந்த மதம் தீர்த்துக்கும். ஆமா, Rahman can accepted. There are problems in the Waqf boards. Most of the boards are not properly function and efficiently function. Does it mean to say you can encroach? என் வீட்டில் அண்ணன் தம்பி சண்டை நடந்துகிட்டு இருக்கு, சண்டை பிரச்சனை, அதனால என் சொத்தெல்லாம் இன்னொருத்தன் கொடுத்துருவானா, எடுத்துட்டு போடுவானா? ஆக இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அநீதி இன்றைக்கு நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றி கூட ஆபத்து இருக்கிறதுங்கிற காரணத்தினால்தான் இந்தியாவில் இருக்கின்ற மதச்சார்பற்ற all secular forces must unite to fight this menace. இல்லை என்றால் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு வருவார்கள், அப்புறம் கிறிஸ்தவர்களுக்கு வருவார்கள், அப்புறம் பௌத்தர்களுக்கு வருவார்கள், அப்புறம் தாழ்த்தப்பட்டவருக்கு வருவார்கள், அப்புறம் இந்துக்களிலே பெரும்பான்மையாக இருக்கிற ஓபிசி எம்பிசி எல்லோருக்கும் வருவார்கள். ஏன்னா அவர்களெல்லாம் இந்துக்களாக சேர்க்கப்பட்டார்களே தவிர இன்னும் இந்துக்களாக அவர்கள் இவர்களால் ஏற்கப்படவில்லை. எனவேதான் இது வக்ஃப் போர்டுக்கான சட்டம் மட்டுமல்ல, இது இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு இருக்கிற ஆபத்து. அந்த ஆபத்தை முறியடிக்க வேண்டிய மகத்தான கடமையில் திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுடைய தலைவரும் அவரால் பணிக்கப்பட்ட நாங்களும் உங்களுக்கு உடனிருப்போம். இதற்கு மேல் நாங்கள் பேசக்கூடாது என்ன நடக்குதுன்னு அந்த கட்டுப்பாடு எனக்கு இருக்கிற காரணத்தினால், since I'm the member of the JPC, I cannot disclose more facts which is known to me. I know that is injustice is being caused, but I cannot disclose it. So with these words I conclude. Thank you very much.